நீங்க வெளியில போயிருக்கீங்கன்னு சொன்னா அதான் நீங்க வந்ததும் உங்களை பார்த்துட்டு புறப்படலான்னு காத்துட்டு இருந்தேன்.
என்ன விஷயம்?
Ahalya எல்லா விஷயத்தையும் சொன்னா. அவ சூதுவாது தெரியாத பொண்ணு, மனசால கூட யாருக்கும் எந்த துரோகமும் செய்யணும்னு நினைக்க மாட்டா. அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக ஏதோ நாடகம் ஆடி இருக்கான்னு சொல்றது நம்புற மாதிரியா இருக்கு. சம்பந்தி, நான் என் பொண்ணு அந்த மாதிரி வளர்க்கல. எவ்வளோ ஒருத்தி சொன்னதை வச்சு இவ்வளவு குத்தம் சொல்லாதீங்க. அவ சொன்ன வார்த்தைய உண்மைன்னு நம்புற நீங்க, இவ உங்க மருமக தானே, இவ சொல்ற வார்த்தையை நம்ப கூடாதா? சம்பந்தி, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. எதுக்கும் இன்னொரு தடவை நல்லா விசாரிச்சா என் பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும்.
கொஞ்சம் நிறுத்துறீங்களா? உங்க பொண்ணு உங்களுக்கு வேணா நல்லவளா இருக்கலாம். இவ்வளவு பேசுறீங்களே, மனசுல நல்ல எண்ணம் இருக்கிற பொண்ணு செய்யற காரியத்தையா செஞ்சிருக்கா உங்க பொண்ணு? எவ்வளவு ஒருத்தி பேச்சு கேட்டு நடக்கிறதுக்கு நாங்க ஒண்ணும் புத்தி கெட்டு போய் அலையல. இன்னைக்கு நேத்தா உங்க பொண்ணு இதெல்லாம் பண்றா? கல்யாண பேச்ச ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு பிரச்சனையா கிளப்பி விட்டுக்கிட்டு தான் இருக்கா. அன்னைக்கு ஒரு நாள் சிவா கிட்ட அந்த ரம்யாவை பத்தி இல்லாததும் பொல்லாததும் சொல்லி கல்யாணத்தை நிறுத்தலாம்னு சொல்லியிருக்கா. அப்புறமா கையும் களவுமா பிடிச்சு கேட்டதுக்கு ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டா. நானும் பெருசா எடுத்துக்காம புத்தி சொல்லி விட்டுட்டேன். ஆனா இவ எவ்வளவு பெரிய நாடகம் ஆடி இருக்கா தெரியுமா? ஏண்டி இப்படி பண்ணேன்னு இவள நாலு அற விடாம அவளுக்காக பரிஞ்சு பேச வந்திருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
இத பாருங்க சம்மந்தி, அவ தப்புன்னு ஒண்ணு பண்ணிருந்தா நீங்க சொன்னதுதான் நான் முதல்ல செஞ்சிருப்பேன். அவ அப்படி எதுவும் பண்ணல சம்மந்தி.
இவளா? இவ யோகியதெல்லாம் எங்களுக்கு தான் தெரியும். இவ பண்ணதெல்லாம் ரொம்ப நாள் வெளியே தெரியாம இருந்துச்சு. அந்த பொண்ணு வந்து புட்டு புட்டு வச்சுட்டா. போலீஸ் அவளை புடிச்சிட்டு போயிட்டாங்க. அங்க இன்னும் என்னென்ன சொல்லியிருக்காளோ தெரியல. போலீஸ் மறுபடியும் வந்து இவளை விசாரிக்காம விட மாட்டாங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் பேசாதீங்க சம்மந்தி. Ahalya அந்த மாதிரி செய்யற பொண்ணு இல்ல. போலீஸ் கிலீசுன்னு ஏதாவது வில்லங்கத்தை அவ மேல இழுத்து விட்டுறாதீங்க. பாவம், வாயும் வயிறுமா இருக்கிற பொண்ணு மேல கொஞ்சம் இரக்கம் காட்டுங்க சம்மந்தி. சம்மந்தி,
இந்த ஒப்பாரி வைக்கிற வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் வந்து அழுதா செஞ்ச தப்பு இல்லைன்னு ஆயிடுமா? உங்க பொண்ணு பண்ண தப்புக்கு அப்பவே வீட்டுல இருந்து விரட்டி இருக்கணும். எங்க வீட்டு வாரிச வயித்துல சுமந்துகிட்டு இருக்கிற ஒரே காரணத்துக்காக அமைதியா இருக்கும். வேற யாராவதா இருந்தா இந்நேரம் நான் சொன்னதுதான் செஞ்சிருப்பாங்க. எங்க குடும்பமா இருந்ததால தப்பு செஞ்சாலும் மன்னிச்சு வீட்டுல விட்டு வச்சிருக்கோம். அவளுக்காக பரிஞ்சு பேசுறதை விட்டுட்டு வீட்டுக்கு போற வழிய பாருங்க.
மாப்பிள, Ahalya அந்த மாதிரி எல்லாம் பண்ற பொண்ணு இல்ல. நீங்களாவது அவளை நம்புங்க மாப்பிள. மாப்பிள, இந்த வீட்டுல யார் நம்பலனாலும் பரவாயில்ல, நீங்க அவளை சந்தேகப்பட்டதுதான் அவ மனச குத்தி ரணப்படுத்திருக்கு. Ahalya அந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்க மாட்டான்னு உங்க அம்மா கிட்ட நீங்க எடுத்து சொல்லுங்க மாப்பிள.
அவளை பத்தி என்கிட்ட பேசாதீங்க. அவளை நினைச்சாலே ஏதோ சாக்கடையில விழுந்துட்டா மாதிரி அருவருப்பா இருக்கு.
மாப்பிள,
தாலி கட்டின பாவத்துக்காக போனா போதேன்னு விட்டு வச்சிருக்கிறேன். நீங்க எதையாவது பேசி என் கோவத்தை அதிகமாக்காதீங்க. அப்புறம் அவளை உங்களோடய கூட்டு போற நிலைமை ஏற்படும். எவ்வளவு சந்தோஷமா இருந்த வீடு இவ வந்ததுக்கு அப்புறம் வீடு சுடுகாடு மாதிரி ஆயிடுச்சு. அவளை தேடிக்கிட்டு யாரும் இந்த வீட்டுக்கு வர்றது எனக்கு பிடிக்கல. அவ இந்த வீட்லயாவது இருந்துட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி வந்து தொந்தரவு கொடுக்காதீங்க. அப்படி முடியலன்னா தாராளமா உங்க பொண்ணை இப்பயே நீங்க கூட்டு போயிடலாம்.
மாப்பிள, சம்மந்தி.
நீ கிளம்புமா, இங்க எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். இதுக்கு மேல நீ அவமானப்படாதம்மா.
இத பாரு, எது நடந்தாலும் எனக்கு உடனே போன் பண்ணு.
பண்றேன்.
ரம்யா, நில்லுமா. என்னாச்சு? இப்படி எதுவுமே பேசாம போனா என்னம்மா அர்த்தம்? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா. முதல்ல கீழே வா. என்னம்மா, ஏன் அழற?
சிவா என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
ஏன் இப்படி சொன்னாரு?
சிவாக்கே தெரியாம Ahalya அந்த கல்யாணத்தை நிறுத்த முயற்சி பண்ணிருக்கான்னா அதுக்கு பின்னால ஏதாவது ஒரு காரணம் இருக்குமா? அதனால இந்த கல்யாணமே வேண்டாமா? அது மட்டும் இல்லப்பா, அவர் எவ்வளவு எடுத்து சொல்லியும் நான் உண்மையை புரிஞ்சுக்காம சந்தேகப்பட்டுட்டேன்னா இப்பவே இப்படி சந்தேகப்படுறவளை கட்டிக்கிட்டு என்னால நிம்மதியாவே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாருப்பா.
அப்படின்னா அகல்யாவுக்காக தான் இந்த கல்யாணத்தை நிறுத்துறாரா?
ஆமாப்பா, ஆனா நான் சந்தேகப்பட்டதும் ஒரு காரணம்னு சொல்றாரு.
அதெல்லாம் சும்மாமா. நீ ஒன்னும் திடீர்னு சிவா மேல சந்தேகப்படலையே. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் உன்னை அப்படி நம்ப வச்சுது. யாரா இருந்தாலும் அந்த இடத்துல அப்படிதான் செய்வாங்க. அவர் கல்யாணத்தை நிறுத்தினது அகல்யாவுக்காகவா? அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கு இடையில
எந்த தப்பான உறவும் கிடையாது.
அழகான ஆழமான நட்பை அவசரப்பட்டு தப்பா புரிஞ்சுக்காதீங்க.
நீங்க யாருன்னு முதல்ல சொல்லுங்க.
நான் அகல்யாவோட அக்கா ஹஸ்பண்ட். என் பேர் சேது. ஒரு கல்யாணத்தை நிறுத்தி வேடிக்கை பார்க்குற அளவுக்கு அகல்யா ஒன்னும் அவ்வளவு மோசமான பொண்ணு கிடையாது. அவளுக்கே தெரியாம யாரோ இதுல மாட்ட வச்சிருக்காங்க.
என்ன சொல்றீங்க?
உண்மையை தான் சொல்றேன். அகல்யாவுக்கும் கீதாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்றேன்.
அதை நாங்க எப்படி நம்புறது?
சிவாவுக்கும் கீதாவுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறத இப்ப நீங்க நம்புறீங்கல்ல? இதையே 4 நாளைக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தா நீங்க நம்பியிருப்பீங்களா? நம்பியிருக்க மாட்டீங்க. அது போல தாங்க அகல்யாவுக்கும் கீதாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறத முதல்ல நீங்க நம்புங்க. அப்புறம் அதுவே உண்மையாயிடும்.
நாங்களும் எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸுகளை பார்த்துருக்கோம், ஆனா இந்த அளவுக்கு ஓவரா யாரையும் பார்த்ததில்ல. எல்லாத்துக்கும் ஒரு வரமுறை இருக்கு. என் பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு பிடிக்கலன்னா அதை நேரடியா சொல்லியிருக்கலாம்ல. எதுக்காக ஒரு பொண்ணை அனுப்பி நாடகம் ஆடி கேவலப்படுத்தி?
சார், அகல்யாவுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதை புரிஞ்சுக்காம நீங்க ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கீங்களே.
Ahalya அனுப்பலன்னா அந்த பொண்ணை வேற யார் அனுப்பியிருப்பா?
நீங்க அனுப்பிருக்கலாம் சார். இதை விட பெரிய சம்பந்தம் வருதுங்கிறதுக்காக இந்த கல்யாணத்தை நிறுத்த நீங்களே ஆள் அனுப்பியிருக்கலாம்.
வார்த்தையை அளந்து பேசுங்க.
உங்களை சொன்ன உடனே உங்களுக்கு கோவம் வருதுல்ல சார்? அது போலதான் சார், யாரை வேணாலும் எப்படி வேணாலும் குத்தம் சொல்லலாம். ஏதோ சந்தர்ப்பவசத்தால அகல்யா குற்றவாளி மாதிரி தெரியுறாங்கிறதுக்காக அவளே குற்றவாளி முடிவு பண்ணிடுறதா? அவ அப்பாவி சார், வெளுத்ததெல்லாம் பாலு நினைக்கிறவ. சிவா ரம்யா கல்யாணம் நின்னதை வச்சு யாரோ அவ வாழ்க்கையில விளையாடுறாங்க சார். பிளீஸ் அவளையும் உங்க மகளா நீங்க நினைச்சு பாருங்க. நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும். அதை விட்டுட்டு எல்லா விஷயத்துக்கும் அவதான் காரணம் சொல்றது வேண்டாம் சார். இதை சொல்லிட்டு போகத்தான் வந்தேன் சார். இப்ப இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நீங்க அகல்யாவை பத்தி கண்டிப்பா புரிஞ்சுப்பீங்க. அந்த காலம் வெகு சீக்கிரத்துல வரும். இல்ல வர வைக்கிறேன்.
நாம சிவா ரம்யா கல்யாணத்தன்னைக்கு ஒரு பொண்ணு அனுப்பி சிவாவுடைய பொண்டாட்டி நான் தான் சொல்ல வச்சு கல்யாணத்தை நிறுத்திடலான்னு பிளான் பண்ணோம்.
ஆனா நமக்கு முன்னாடியே அதே பிளானை யாரோ பண்ணி கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க. எப்படிடா?
என்னடா சொல்ற நீ?
டேய், நாம யோசிச்சுட்டு இருக்கும்போதே யாரோ ஒர்க் அவுட் பண்ணிருக்காங்க. அப்போ அகல்யா குடும்பத்து மேல யாருக்கோ விரோதம் இருக்குன்னு தானே அர்த்தம்?
ஆமா, ஆனா கௌதம், நாம என்ன நினைச்சிருந்தோமோ அந்த விஷயம் தான் இப்ப நடந்திருக்கு. அது நல்லது தானே? நமக்கு தேவை கல்யாணம் நிக்கணும், நின்றுடுச்சு. யார் பண்ணானே? எப்படியோ நினைச்சது நடந்துடுச்சுன்னு நிம்மதியா இருக்கலாம்ல.
முட்டாள் மாதிரி பேசாத சுரேஷ். நம்மளை விட அகல்யா வீட்டு மேல யாரு கோவமா இருக்காங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும்.
எதுக்கு?
டேய், கீதாங்கிற பொண்ணு தான் இந்த கல்யாணத்தை நிறுத்தி இருக்கிறா.
ஓ,
அவ பண்ண பிளான்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா அவளால மட்டும் இதை பண்ணியிருக்க முடியாது. பணபலமோ கரெக்டா ஜட்ஜ் பண்ணக்கூடிய மூளையும் உள்ளவங்க தான் அவ பின்னாடி இருக்காங்க. அது ஒருத்தராகவும் இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய குரூப்பாகவும் இருக்கலாம். அவங்க யாருன்னு தெரிஞ்சா அவங்களோட நம்மளும் சேரலாம்ல. ஒரே எண்ணம் உள்ளவங்க சேர்ந்தா எவ்வளவு பெரிய பலம்னு தெரியுமா?
எது எப்படியோ அவனுக்கு இன்னொரு எதிரியும் இருக்கான். அவன் போற வேகத்தை பார்த்தா கண்டிப்பா இந்த கல்யாணம் அவனை மீறி நடக்காதுன்னு தெரியுது.
அந்த கண்ணுக்கு தெரியாத நம்ம நண்பனை சீக்கிரம் கண்டுபிடிச்சு கூட்டணி வச்சோன்னு வை, அகல்யாவோட சேர்ந்து சிவாவையும் பழி வாங்கலாம்.
எப்படி கண்டுபிடிக்க போற?
தெரியல, ஆனா கட்டாயமா கண்டுபிடிக்கணும்.
என்னம்மா அகல்யா தனியாக நின்று அழுதுட்டு இருக்க? இதை பாருமா அகல்யா, எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதை ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு செய்கிற பொண்ணுமா நீ. உன்னை நான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன். அதனால இந்த வீட்டில் இருக்கிற வேற யாரும் உன்னை சரியா புரிஞ்சுக்கலையே அப்படின்னு நீ வருத்தப்படாத. நீ எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்ட. இந்த கல்யாணம் நடக்கிறதுனால இந்த குடும்பத்துக்கு ஏதோ தீங்கு வரும் அப்படின்னு உனக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நீ முயற்சி பண்ணியிருக்கேன்னு எனக்கு தோணுது. என் நினப்பு என்னைக்கும் எந்த விஷயத்துலையும் வீணா போனதில்லை. ஆமாம்மா, நீ எதையோ மனசுல நல்லதை நினைச்சுதான் இப்படி பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியுது. ஆனா இந்த கல்யாணம் நடக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நீ சிவாகிட்டயோ இல்லை என்கிட்டயோ நேரில் சொல்லியிருக்கலாமேம்மா. நாங்கள் உடனே கல்யாணத்தை நிறுத்திருப்போமே. அதை விட்டுட்டு நீயே சமாளிச்சிடலாம்னு நினைச்சு நல்லது செய்யறோம்னு நினைக்க போய் இப்ப பாரு, உனக்கு தானே கெட்ட பேரு.
சரி, இப்போவாது சொல்லுமா, என்ன காரணத்துக்காக இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு முயற்சி பண்ண? இதை பாருமா, எதுவாக இருந்தாலும் மறைக்காம பயப்படாம தைரியமா என்கிட்ட சொல்லு. உனக்கு சப்போர்ட்டா எப்போ நான் இருக்கேன்.
மாமா, என் மேல நீங்க வச்சிருக்க நம்பிக்கையை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல உங்களோட யூகம் தப்பாயிடுச்சு மாமா. நான் இத செய்யல. சத்தியமா அந்த கீதா யாருன்னு எனக்கு தெரியாது. என் வயித்துல வளர்ற குழந்தை மேல சத்தியமா சொல்றேன் மாமா, நான் இதை தப்பு பண்ணல. என்ன நம்புங்க மாமா. தயவு செஞ்சு நீங்களாவது என்ன நம்புங்க மாமா. எனக்கு இதை தவிர நான் நிரபராதின்னு எப்படி நிரூபிக்கிறது எனக்கு தெரியல மாமா. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் என்ன குற்றவாளி ஆக்கிடுச்சு. ஆனா உண்மையிலே நான் இதை பண்ணல பண்ணல பண்ணல.